ஏன்னா இதுக்குள்ள சுத்தி விடுறியா? இந்த டாடா ஏசியெல்லாம் வண்டியெல்லாம் விடாதே. நானு செக் போஸ்ட் நிற்கக்கூடிய அன்பர்கள், ஹலோ, தயவு செய்து வண்டியை விடாதீங்க. வண்டி பூட்டிட்டாங்க, வண்டி பூட்டிட்டாங்க. மாட்டுக்காரவங்களுக்கு இடையூறு கொடுக்காதீங்க. கரெக்டா நிக்கிறா பாருங்க. அண்ணே மீண்டும் அறிவிக்கிறோம், டூ வீலர்ல வர்றவங்க எல்லாம், நான்கு சக்கர வாகனத்துல வர்றவங்க அப்படியே அன்னை மீனாட்சி நாச்சியார் முனங்குல அப்படியே போனோம்னா நேரா வெண்ணால் போய் கோட்டை சிவகோயில் வழியா போய் வாவூ சித்தர்கள் போய் டவுனுக்குள்ள போயிடலாம். தயவு செய்து நான் ஒரு அரை மணி நேரம் ஒத்துழைப்பு கொடுங்க. ரெண்டு பந்தயம் முடிஞ்சுச்சு, ரெண்டு பந்தயங்கள் முடிஞ்சுங்க. ஒரு 30 நிமிடம் ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த செக் போஸ்ட் கிட்ட வாகனங்களை மறிங்க, செக் போஸ்ட் கிட்ட வாகனங்களை மறிக்க. வண்டிக்காரங்க தயவு செய்து வேகமா பூட்டுங்க. எங்க சத்தியண்ணேங்க? அறிவு சத்தியனே, நமது முக்குலத்தோர் பாசறையை சார்ந்த இளைஞர்கள் தயவு செய்து ரெண்டு பேரும் பைக்கில் போய் அங்க நின்னுங்க. ஆமா, நீங்க போய் வரிச்சா தான் அந்த வண்டி போகும். பின்னோட்டி பாக்கியராஜ் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளும். பாக்கியராஜ் அவர்களை சுந்தர பாண்டி அழைக்கிறார். பின்னோட்டி பாக்கியராஜ் அவர்களை சுந்தர பாண்டி அழைக்கிறார். உடனே வாங்க அண்ணா. இந்த காரெல்லாம் போயிருமா? காரெல்லாம் போயிருமா பாருங்க. அதெல்லாம் சொல்லியாச்சு, வண்டி பூட்டியாச்சுன்னு சொல்லியாச்சு. அங்கே இருக்கவங்க தான் பார்க்கணும். நானா போக முடியும்? மைக்கை இங்கே கொடுத்துட்டு சொல்லு, நான் என்ன வந்துருவேன். ரைட் ரைட், அதை பார்த்துருவோம். முதல்ல இப்போ இந்த கார்களை முதல்ல விட்டுட்டு எயிட்டாப்புல வர்ற வண்டியை விடாதீங்க. நான் நல்லா விவரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அங்கே தாவா குளத்துக்கரைகிட்ட ரைட் சைட்ல பிரிஞ்சிடும். நேரா கோட்டை சிவன் கோயில்ல போய் முட்டி வாவூஸ் தடல் வழியா டவுனுக்குள்ள போயிடலாம்.
வாசு சார், நீங்க இருக்கிற இடத்துல அந்த பஸ் நிக்கணும். பஸ்ஸுக்கு ஃப்ரண்ட் இருக்கிற எந்த வண்டியும் வரக்கூடாது. என்ன அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அங்க செக் போஸ்ட்ல இருக்கிற போலீஸ் என்ன பண்றீங்க? கொஞ்சம் பாருங்க. வண்டியில எந்த வண்டியும் விடாதீங்க. நான் இங்க இருக்கிறத ஃபாலோ பண்றேன்.
ஹலோ, அந்த டிப்பர் லாரி அப்படியே நிப்பாட்டி வச்சுக்கோங்க. என்னடா நான் சொல்ல சொல்ல யாருமே கேட்கலையானே, எனக்கு தான் தொண்டையை வலிக்குது, சொல்றதை கேட்க மாட்டீங்க. வண்டி பூட்டியாச்சு. ஹலோ, அந்த அலோன்ஸ் வண்டி அடிக்கிற அப்படியே நிப்பாட்டுங்க. எல்லா வண்டியும் எல்லா வண்டியும் ஓர கட்டுக்கிறேன். என்னடா இங்க இருந்து விட்டுக்கிட்டே இருக்கிறேன் என்னடா? அந்த வண்டியெல்லாம் விடாதீங்க பாட்டுமே. சுந்தர ஆளா பிளாக்கிட்டே மறிங்க. இதுல குதிரைக்கு பரிசு இல்லையா?
அதுதான் இதுல கம்மி பண்ணிக்கவான்னு கேக்குறேன் நான்.
என்ன வண்டி விட சொல்லுவோமா? கரெக்டா சரி பாருங்க. அண்ணே அண்ணா சீட்டு வாங்கி போட்டாரு, யாரும் சரி பாருங்க.
இதுல நல்லா தான் தெரியுது. இப்படி இருக்குமா?
ஓ
இப்ப இப்படி இருக்குமா? இல்ல பாருங்க.
ஹலோ ஹலோ, இதுவா ரெண்டாவது வண்டி பிரச்சனையாம்பா, கேட்டுக்கப்பா. அப்பா அறிவு எங்க, சக்தி எங்க? போன செட்ல ஓட்டுற மாடு அவங்கள கேளுப்பா. ரெண்டாவது மாடா கேளுங்கப்பா.
பின்னாடி வச்சு தான் பூட்டணும்.
சத்தி என்னன்னு நல்லா ஓகமா கேளு.
மாடு சீட்டானா அப்புறம் மாட்டுக்காரே கம்ப்ளைண்ட் சொல்றா, பரிசு தர மாட்டேன் பேர் சொல்லிட்டு பின்னாடி வச்சு பூட்டுங்க. திருப்பந்தூருக்கு விஜய் மட்டும் இடையில வச்சு போட்டுக்கலாம். விழா கமிட்டியில ஒரு சீட்டு இல்லாதனால ஒரு இடையில வச்சு சொல்லிருக்கோம். உங்க மாட்டை பின்னாடி போட்டு வைங்க.
இப்ப அதை பாருங்க.
ஹலோ, கொடியை அசைத்து துவக்கி வைக்க கேட்டுக்கொள்கிறோம் ஐயா அவர்கள். ஐயா சித்தரச தேவர் ஐயா தங்களது கொடியை அசைத்து துவக்கி வைக்கப்படுகிறது. வாடகாடு வாட விடுதான், வாடகாடு வாட விடுதான்.
முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை லாரி கிடக்கு கவனம்.
சொல்றத கேட்கலையே.
பார்த்திபன் மாட்டை உள்ள கேளுங்க. லாரி பஸ் கவனம், லாரி பஸ் கவனம்.
26 குதிரைக்காரங்க வாங்கும். 21 21 குதிரைக்காரங்க வாங்கினானே. குதிரைக்காரங்க வாங்க, சீட்டு கொடுக்குறோம். குதிரைக்காரங்க வாங்க, நல்ல மாடு வந்தோட குதிரை விட்டுருவோம். ஐயா
கார்போர்டு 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 போயிரு போயிரு இழுத்து. மதமாடு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி சதீஷ்.
உருளிப்பட்டி வீர ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்திபன் நவீன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொண்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி வீரநாகபுரம் பச்சைக்குண்டு பாலா சிலம்பரசன். மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Ambirani Pazhayamargudi John Ayyanar Kallendran நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பதி ஆனந்த ஐயனார். மாடு கவனமா இருக்க, மாடு கவனம், மாடு கவனம், சக்கரம் கவனம். முதலாவதாக அறந்தாங்கி தொண்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சதீஷ் உருளிப்பட்டி வீர குட்டி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதக்குடி விக்னேஷ் சிவன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மல்லாய் செல்வம். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சுந்தரமன் கலையாளர். ஆறாவதாக கே புதுப்பட்டி KKP Sembulingam. ஏழாவதாக புதுக்கோட்டை விக்னேஷ் காஞ்சீஸ்வரன்.
ஆ ஓகே ஓகே.
லாரி கிடக்கு கவனம். முதலாவதாக அறந்தாங்கி தொண்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் பச்சைக்குண்டு பாலா சிலம்பரசன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் வேண்டிப்பட்டி சதீஷ் உருளிப்பட்டி வீரகுட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்திபன் நபி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் கண்ணன். கார் போட்டு லேசா ஜாலியா ஓட்டு. சின்ன மாடு மிச்சம் இல்லாத ஓட்டு. கார் ஓட்டு, கார் ஓட்டு, கார் ஓட்டு. அறந்தாங்கி தொண்டிச்சி அம்பாளா கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையா.
போய்க்க போய் லைட்டா போய்க்க, கொஞ்சம் கேப் போட்டு போயிட்டே இருங்க. அவ்வளோ.
ஹலோ, ஏய் அறிவு விட்டவங்களா? அட முட்டா பண்ணலாம் தோட்டத்துக்கு அறிவு விட்ட கம்யூனிட்டியா போயா மானமரியாதை கம்யூனிட்டியா. கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் மாவட்டம் எண்டிப்பட்டி சதீஷ் கோழிப்பட்டி வீரக்குட்டி. மூன்றாவதாக அறந்தாங்கி கோட்டிச்சி அம்மாள். தற்பொழுது நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பத்தூர் ஆனந்தகரா. முதலாவதாக சிவராமன் கலையாளோ. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முதலாவது சிவராமன் கலையாளோ பிளாக். நான்காவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி புரட்சி முறிக்குருதி ராஜசேகர். இரண்டாவதாக அறந்தாங்கி குட்டிச்சி அம்மாள். மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி. நான்காவதாக ஐந்தாவதாக ஆறாவதாக முரளத்தூர்.
தேனி மாவட்டம் வெட்டிப்பட்டி மதுரை இரண்டாவதாக பூங்குடி நாகலட்சுமி அரிசி மட்டி 16,000 மீட்டருக்கு இரண்டாவதாக முதலாவது கே புதுப்பட்டி ராமையா நினைவாக இரண்டாவதாக 16வது தண்ணி விடாதீங்களா? 16வது மீட்டருக்கு பூங்குடி நாகலட்சுமி அரிசி மட்டி புரண்டி புதுக்குடி ராஜசேகர் இரண்டாவதாக. ஒரு கிராம் தங்க நாணயம் கே புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக ரமேஷா 18ஆம் படி என்பவா. ஒரு கிராம் தங்க நாணயம் யாருக்கு?
வரப்போகுது நிறைய கொடி வரப்போகுது. கொடி வந்துருச்சு.
நல்லா லெப்ட் விட்டுனேன். 7300 7300 7300.
தள்ளி தள்ளி பண்ண மேலே.
பார்த்து ஓட்டுங்க, பின்னாடி பார்க்காதீங்க. பார்க்கறது காலி பண்ணிட்டு போயிடாதீங்க மொத்தமா. போட்டோம். முத மாதிரியே எங்கிட்டு இழுத்துக்கிட்டு போயிடும். ஏறிடும்.
முன்னாடி பாருண்ணே.
ராஜா.
வேத்தரா. ஆ சரி.
கார் போடும், கார் போ, கார் போ, மாடு பக்கத்துல. திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் முதலாவதாக. தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சதீஷ் வீரகுட்டி இரண்டாவதாக. அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மூன்றாவதாக. கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் நான்காவதாக. வள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன் ஐந்தாவதாக. வேல்வரை RKM brothers Ramanathan. அப்ப ஆறாவது ஏழாவது மாட்டுக்கு பின்னாடி ஆளுங்க உடியாறு ஆளு நின்னுக்கங்கவா. கார் போட்டு லேசா மாடு பக்கத்துல வரும். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி தஞ்சை. சரக்கு ஓட்டிக்கப்பா, ஓட்டிக்க எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கங்க, யாரும் மறிச்சுக்கிறாங்க. நல்ல ரோடு கடல் மாதிரி கிடக்கு, எல்லாம் இளஞ்சாரதிகள், எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கங்க. சாருக்கு வேதனையை தாண்டிக்கிறேன். மீண்டும் முதலாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி கார்போ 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 வேதனை தாண்டு மாடு பக்கத்துல வருது கார்போ.
லாரியை ஒதுக்கு, லாரியை ஒதுக்கு, லாரியை ஒதுக்கு, லாரியை ஒதுக்கு. கார்போ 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 கார்போ. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். கார் போட்டோம், கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டோம். மாடு பக்கத்துல விடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெண்டிப்பட்டி. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். நான்காவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ல. பைக் வாங்க, முன்னாடி வாங்க. சைடுல ஒரு பைக்கெல்லாம் அண்ணே நானும் வந்துருங்கண்ணே, கோச்சிக்கிறாம மாடு ஓட்டு எடுப்பேன் வாங்கண்ணே. கார் போயிட்டே இருக்கட்டும். அண்ணே கருப்பு கலர் டீஷர்ட் போட்டு முன்னாடி வந்துருங்க, நின்று பாருங்க. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க, நின்று பாருங்க. முன்னாடி வந்துருங்க, மாட்டுக்கு இடையில வராதியே. முதமாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் காத்து. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி சதி சுருளிப்பட்டி வீரன் குட்டி. நல்லா இருக்கு வீடியோ. மாடு மாறையில பம்புறா கம்ப கம்ப காடுறாங்க. அப்படி பண்ணி போட்டு அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்களே, தெளிவா வச்சுக்கிறீங்களே. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி சதீஷ். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan, Sunnambiruppu PR Kannan, Karukkupatti Prem Chandru ஓட்டுறமார். Car போய்கிட்டே இருக்கட்டும். முன்னாடி முன்னாடி கிடந்து மாடு பூரா வந்து சேருதுப்பா. கார் போயிட்டே இருக்கு, குறைக்காத காரை ஓட்டிட்டே இரு. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் பைக்கு வாங்கினே கத்த விடாதியா, இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கியா. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக வேல்வரையம் ராமநாதன் பிரதர், சுண்ணாம்பிருப்பு PR Kannan. முதலாவதாக வேல்வரை, இரண்டாவதாக
வாங்க, முன்னால ஒரு டிஎஸ் தாத்தா ஓட்டிட்டு போறாரு. வாங்க, கொடிய வாங்கப்பா, கொடிய வாங்க, கொடிய வாங்க. அது யாரு? ஐயப்பா சாமி யாரும் பின்னால ஓடுது, அவர் தான் புடி. பின்னால வண்டி ரன்னிங்ல வந்துகிட்டு இருக்கு. தள்ளுங்க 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 தள்ள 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 தள்ள. அடேங்க அப்பா, கொடிய வாங்க, கொடிய வாங்க, கொடிய வாங்க. நடுமாடு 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 நடுவ வருது. நடுமாடு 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 நடுவ வருது. ஓரமா நின்னுங்க.
ஆமா, அடுத்த மாடுங்க குதிரை 21 குதிரை. சும்மா கட்டமா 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 எல்லாம் செல்லக்கூடிய 21 வண்டி பூட்டி ரெடி பண்ணுங்க. தள்ளிக்கிறங்க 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 தள்ளிக்கிறங்க. பந்தயம்னா பந்தயம், இதாங்க பந்தயம். தடுங்க தடுங்க. அறிவிப்பாரு பேச்சாளர் வந்து அறிவிப்பாரு, வர்ணனையாளர் வந்து சொல்லுவாரு. பெரிய மாடு நடுமாடுலாம் வரிசையா சொல்லிடுவோம் கொஞ்ச நேரத்துல. தள்ளிக்கிறங்க, பைக்கெல்லாம் போயிருக்கோம் ஐயா, பைக்கெல்லாம் போயிட்டு போங்க.